Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி ஒன்பது. இன்றைக்கி ஒரு பத்து விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் கேட்கப்படும் ஒரு ஒரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் டைம் கொடுக்கப்படும். ஃபைவ் செகண்ட்ஸுக்குள்ளே உங்களுக்கு விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஃபைவ் செகண்ட்ஸுக்கு பிறகு உங்களுக்கு பதில் காண்பிக்கப்படும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application. So இந்த ஆப் மூலிமா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் மற்ற ஆன்லைன் ஆப்போட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகவும் அதோட அவங்களோட சர்வீஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆகிடும். இந்த ஆப்க்கான லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்லுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள்.
பச்சை நிற அழகிக்கு உதட்டு சாயம் பூசாமலே சிவந்த வாய். அவள் யார்? கிளி. இரவு வீட்டிற்கு வருவான், இரவு முழுவதும் இருப்பான், காலையில் சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டிருப்பான். அவன் யார்? நிலா. ஓடையில் ஓடாத நீர், ஒருவரும் குடிக்காத நீர், அது என்ன? கண்ணீர். அம்மா படுத்திருக்க மகள் மட்டும் ஓடித் திரிவாள். அது என்ன? அம்மிக்குழவி. ஒரு வீட்டுக்கு இரண்டு வாசல்படி. அது என்ன? மூக்கு. ஊரெல்லாம் ஒரே விளக்கு, அதற்கு ஒரு நாள் மட்டும் ஓய்வு. அது என்ன? சந்திரன். உடம்பெல்லாம் தங்க நிறம், தலையில் பச்சை கிரீடம். அது என்ன? அன்னாச்சி பழம். குண்டு சட்டியில் கெண்டை மீன். அது என்ன? நாக்கு. கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள். அவள் யார்?
மெழுகுதிரிவத்தி. நன்றிக்கு வால், கோபத்துக்கு வாய், அது என்ன? நாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விடுகதைகளை உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் மூணு விடுகதைகள் கேட்டிருக்கேன். விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.